என்ன செய்யுவேன் கன்னிமார்களே, இல்லை ஒரு பெண் குழந்தை எந்தனுக்குமே.
தன்ன நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
கண்ணின் யாரோ காவின் யாரோ காதலையோடு தூரத்தேடு குறையில்லையே.
தன்ன நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
மங்கையார்களே வதனையார்களே மாயெங்கு விளையாட குழந்தை வேண்டுமே.
செய்தா தன்ன நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
கலைகளுக்கவே நல்ல கன்னி வாக்கியம் நீ கேட்ட வரம் தந்தருள சென்று வருகிறேன்.
தன்ன நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
எந்த துயரமே சிந்தனையிலவே கேந்து விளையாட குழந்தை வேண்டுமே. தெய்வலோகத்தில் வாழும் ரிஷிகளே, சென்று நல்கி விளையாட குழந்தை வேண்டுமே. மங்கையார்களே நீங்கள் வதனையார்களே இங்கு விளையாட குழந்தை வேண்டுமே. எந்த துயரமே சிந்தனையிலே கேந்து விளையாட குழந்தை வேண்டுமே. வந்தேன் வந்தேன் தான் நம்பிராஜனே, கேட்டவரம் தந்தருள சென்று வருகிறேன். பெண் குழந்தையோ இல்லை என்று நான் நம்புகிறேன், கானகத்தில் தனித்து வந்துமேன். எட்டு நாளிலே பெண் குழந்தை நான் இன்று தருவேன் உனக்கு நம்பிராஜனே. நடந்து வாருமே நங்க மோகினி, வாழும்படியை தேடியே நாடி செல்வோமே.
நானே நானண்ணா, நன்னே நானே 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 நானண்ணா.
தன்னே நானே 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 நானே.
தன்ன நானே நானே நானண்ணா, நன்னே நானே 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 நானே. ஐயா தத்தித்தோ தகதிகதோ தாராதைய தையத்தோ தை. நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, நானே நானே நானா, நானே நானே நன்னே நானே நன்னே நானா. அண்ணன்மாரே தம்பிமாரே அனைவருமே வாங்க, அனைவருமே வாங்க, நாம வல்லுடன் கிழங்கெடுக்கோ வனத்துக்கு தான் செல்வோம். நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. செய்தார் வாருங்கடா தம்பிமாரே வரிசையுடன் நாமல், அட வரிசையுடன் நாமல் அந்த வள்ளி கிழங்கெடுக்கோ வனத்துக்கு தான் செல்வோம். நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானே நன்னே நானா. சூரி முள் புதருதனை தாண்டுங்கடா தம்பி, தாண்டுங்கடா தம்பி, நாம் சுறு சுறு பாய்க்கிழங்கெடுக்க போவோம் மர நாம.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே
அப்படியே. செய்தார் கத்தாழ முள்வேலியை கடருங்கடா தம்பி, கடருங்கடா தம்பி, நாம் கட்டாயமாய் கிழங்கெடுக்க போவோம் மர நாமே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே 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 நன்னே நானா. செய்தார் கிழங்கெடுத்த குழிதனிலே சேயழுகும் சத்தம், சேயழுகும் சத்தம் நம் செவிதானிலே கேக்குதடா தம்பி என்ன செய்வோம்?
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா,
ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானே நன்னே நானா. செய்தார் உய்யாரமாய் கையை வீசி நடங்களடா தம்பி, அட நடங்களடா தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கெடுக்க போவோம் மட நாமே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா, ஓ நானே நன்னே நானா, ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. செய்தார் கிழங்கெடுத்த தனியே சேயழுகும் சத்தோ, சேயழுகும் சத்தோ, நம் செவிதனிலே கேக்குதடா தம்பி, என்ன செய்வோம்? நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. அஞ்சாதடா, அஞ்சாதடா வேடர்களே கேளும், வேடர்களே கேளும், உங்களுக்கு ஆண் குழந்தை அதிகமாக இருப்பதனால் தானே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானே நன்னே நானா. பெண் குழந்தை தனையெடுத்து பிரியமுடன் வளர்த்து, பிரியமுடன் வளர்த்து, அட பித்தர்களே இத்திரியில் நான் உரைத்தேன் பாரு. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானே நன்னே நானா. காட்டினிலே வாழுகின்ற காளியம்மன் தேவி, காளியம்மன் தேவி, காத்தருள வேண்டும் அம்மா பராசக்தி தாயே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா. பழனி மலையில் வாழும் எங்கள் பாலசுப்ரமணியா, பாலசுப்ரமணியா, எங்களை பார்த்து அருள வேண்டும் அப்பா நீயும் தானே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானே நன்னே நானா.
தையா தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம்.